ருத்ராட்சம் உருவானது பற்றிய வரலாற்றுக் கதைகள். ருத்ராட்சத்தின் தோற்றம் இந்து மற்றும் பண்டைய நூல்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இங்கே மிக பிரபலமான வரலாற்று மற்றும் ஆன்மீக கதைகள் உள்ளன. 1. சிவபுராணக் கதைகள். சிவபுராணம் படி ருத்ராட்சம் என்பது சிவனின் கண்ணீரிலிருந்து உருவானது. பகவான் சிவன் ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் தவம் செய்தார். உலக மக்கள் துன்புறுவதைக் கண்ட அவர் கண்களில் இருந்து கண்ணீர் சொட்டியது. அவை பூமியில் விழுந்து ருத்ராட்ச மரங்களாக மாறின. அந்த மரங்களில் தோன்றிய விதைகள் ருத்ராட்ச முத்தாக ஆனது. 2. திரிபுராசுரர் அழிவுக்கான கதை. 3. சக்தி வாய்ந்த அசுரர்கள் திரிபுராசுரர்கள் உலகை ஆளத் தொடங்கினர். தேவர்கள் சிவனிடம் சென்று உதவி கேட்டனர். சிவன் பசுபதாஸ்திரம் எனும் அஸ்திரத்தைக் கொண்டு அவர்களை அழித்தார். யுத்தத்திற்குப் பிறகு சிவன் கண்களை மூடி ஓய்வெடுத்த போது அவரது கண்ணீரிலிருந்து ருத்ராட்சம் உருவாகியது. 3. தேவி பகவத புராணக் கதை. விஷ்ணு மற்றும் மற்ற தேவர்கள் சிவனை வழிபட ருத்ராட்ச மாலையை பயன்படுத்தினர். இதன் மூலம் அவர்களுக்கு தெய்வீக ஆசியும் ஞானமும் கிடைத்தது. அதனால் தவம் செய்யவும் இறைவனை தியானிக்கவும் ருத்ராட்சம் முக்கியமாக பார்க்கப்படுகிறது. 4. முக்கி முகம் அடிப்படையிலான கதை. ஒவ்வொரு முக்கி ருத்ராட்சமும் ஒரு தெய்வத்தை குறிக்கிறது. ஒரு முக ருத்ராட்சம் சிவனையே பிரதிநிதித்துவப்படுத்துகிறது. 5 முக ருத்ராட்சம் பஞ்சமுக சிவனை குறிக்கிறது. இந்த கதைகள் ருத்ராட்சத்தின் ஆன்மீக மற்றும் வரலாற்று முக்கியத்துவத்தை காட்டுகின்றன.